பொல்லாத பூமி பொலி போடும் ஆள முன்னால போனா நறுக்காதோ கால அன்போட நின்னா தல வணங்கும் ஆவேசம் உயிரெடுக்கும் பாரு வீராப்புதான் வேணாமையா வீட்டோட இரு நீ துணையாக சூளாயுதோ நீ தூக்குனா வில்லங்க வருமே வேனையாக ஓமீச முறுக்கால கொடியேத்து ஏத்து முப்பாட்ட கொலங்காக்க வரலார மாத்து ஓமீச முறுக்கால கொடியேத்து ஏத்து முப்பாட்ட கொலங்காக்க வரலார மாத்து ஆகாசமா நின்னானம நம்ம அண்ணாந்து பாக்கும் ஜில்லாவே அப்பாவியா தல்லாடுனா மல்லாந்து போவோம் அண்ணாவே உட்டாண்டியா ஆனாலுமே உள்ளூர தில்லு ஏமாத்துற அலையெல்லாம் எங்கூட மோத வர சொல்லு யார் மேல யார் கீழே ரூளு போராட எண்ணாட்டி நாட்டி மாறாதே நாள் குத்திட்டு மேல பாஞ்சாளு கொய்யால கீழே சாஞ்சாளு வெத்தான ஆளா ஆக மாட்டே மூச்சே போனாளு பொல்லாத பூமி பொலி போடு ஆள முன்னால போனா நறுக்காதோ காள அன்போட நின் தல ஆ சா உயிரெடுக்கும் பாரு வீராப்புதா வேணாமையா ஐயா வீட்டோட நீ துணையாக சூளாயுதோனி தூக்குனா வில்லங்க வருமே வேணையாக ஓமீச மீச முறு கால கொடியேத்து ஏத்து முப்பாட்ட கோளங்காக்க வரலார மாத்து ஓமீச மீச முறுகால கொடியேத்து ஏத்து முப்பாட்ட கோளங்காக்க வரலார மாத்து கட்டாரியும் கோடாலியும் கையேந்து வாழ்வ மாத்தாது பச்சோந்தியா வாழாதவோ தன்மான ஊற காக்காது മക്കമ വീസും കുടികൊണ്ട് ഉം പേരുള്ള പത്തൂറയും പട്ടാവ പോടും പോത്താടിയം അവന്താനേ അസഗായ സൂറ காட்டேரி வந்தாலும் கலங்காத வீர கொம்பேரி மூக்கவும் கூட்டு கூட்டாவே சேரு என் பாட்டு கும்மாலம் போட நானும் சேர்ந்தேவார ஓகே ஆல் ரைட்டு ஓ மீச கொடியேத்து ஏத்து முப்பாட்ட கொலங்காக்க வரலாற மாத்து ஓ முறுகால கொடியேத்து ஏத்து முப்பாட்ட கொலங்காக்க வரலாற மாத்து